சிஏஏவில் வந்து ஈழத்தமிழர்களுக்கு குடியுரிமை ஏன் தரல அப்படிங்கிற கேள்வி வந்து தமிழ்நாடு மாநில Congress தலைவர் கேட்குறாரு. அது மட்டும் இல்லை, இந்தி பேசுகிற இந்துக்களுக்கு மட்டும் தான் குடியுரிமை தருவீங்களா, தமிழ் பேசுகிற இந்துக்களுக்கு குடியுரிமை தரமாட்டீங்களா அப்படிங்கிற ஒரு நியாயமான கேள்வியை தான் கேட்குறாரு. இது யாருக்கு எதிரான அரசியல்? பாஜகவுக்கு எதிரான அரசியல். தமிழ்நாட்டில் பார்த்துங்க, அவங்களுக்கு நெருக்கடி கொடுக்கும். அதுக்காக புரோக்கர் இருக்கார்ல சவுக்கு சங்கர், அவர் இறங்கிட்டார் களத்தில். இவர் ஏடிஎம் கேட்டு தான் காசு வாங்கிட்டு வேலை பார்க்குறாருன்னா இப்போ Bjp ட்டையும் சைடில் போவார் போல, சந்தில் போயிட்டு Bjp ட்டையும் காசு வாங்கிட்டு வந்துடுவார் போல. அதுக்காக தான் இந்த முட்டு கொடுக்குறாப்புல. என்ன சொல்கிறாப்புனா, ராஜீவ்காந்தி கொலையில் சம்மந்தப்பட்டவங்களுக்கு வந்து குடியுரிமை தரணும்னு இந்திய Congress விரும்புதா அப்படின்னு அவங்களோட ட்விட்டர் பேஜை வந்து டேக் பண்ணி போடுறாப்புல. அதாவது மாட்டி விட்றாப்புலையாம். செல்வ பெருந்தகை வந்து அவங்க தலைமையிட்ட மாட்டி விட்றாப்புலையா. ஃபஸ்ட்டு பிராண்டு குத்துறாப்புல. அதாவது ராஜீவ்காந்தி கொலை செய்யப்பட்டது ஈழத்தமிழர்கள் தான், அவங்கேருந்து வரவங்க எல்லாமே கொலை செய்ய தான் வருவாங்க. இந்த புரோக்கர் வேலையை தான் சவுக்கு சங்கர் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு பார்த்துங்க. இதே மாதிரியான கேள்வி வந்து ஒரு வருடத்துக்கு முன்னாடி கரிகாலன் வந்து Seeman ட்ட கேட்டாப்புல. அதாவது தொடர்ந்து ஈழத்தமிழருக்கு எதிராக பேசுகிற ஆள் சவுக்கு சங்கர், அவர் எப்படி நீங்கள் ஆதரிக்கிறீங்க, அப்புறம் வந்து அவரை உங்கள் சொந்த சின்னத்தில் நிற்க வைக்கிறேன்னு சொல்கிறீங்களே, இது நியாயமா? நியாயமான கேள்வியை கேட்டாப்புல. யார்? கரிகாலன் வந்து Seeman ஐ பார்த்து கேட்டாப்புல. அப்போ என்ன, உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு கேட்டாப்புல. அப்புறம் உனக்கு ஏதாவது மனநல பாதிக்கப்பட்டிருக்கான்னு கேட்டாப்புல. உனக்கும் அவருக்கும் ஏதாவது பர்சனலாக பிரச்சனை இருக்கும், அதெல்லாம் வந்து என்கிட்ட கேட்பியான்னு கேட்டாப்புல. கரிகாலனுக்கும் சவுக்கு சங்கருக்கும் எந்த பிரச்சனை இல்லை. சவுக்கு சங்கர் உங்கள் கொள்கையை உங்கள் அடிமடியிலே கை வச்சு பேசுகிறாப்புல. அவருக்கு வந்து நீங்கள் சொந்த சின்னத்தில் நிற்க வச்சு ஜெயிக்க வைப்பேன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அது நியாயமானு கேட்டாப்புல. உங்களுக்கு எதிராக தான் சவுக்கு சங்கர் பேசியிருக்காப்புல அப்படின்னு எடுத்து கரிகாலன் சொன்னாப்புல. என்ன சொன்ன, கரிகாலனுக்கு மனநல பாதிக்கப்பட்டுன்னு சொன்னேன். கரிகாலனுக்கு மனநல பாதிக்கப்படல, அந்த டைமில் உனக்கு தான் மனநல பாதிக்கப்பட்ட மாதிரி நீ நடிச்சிட்ட, வாய்ஸை ஏற்றி பேசிட்ட. வாய்ஸை ஏற்றி பேசினா நீ பேசுகிற நியாயம் சரிங்கிற இடத்துக்கு கொண்டு போய் வச்ச, தந்திரமாக வேலை செஞ்ச. அதாவது எப்படி தெரியுங்களா அவர், அதாவது வந்து திமுக எதிர்ப்புன்னு வந்தால் எவனை வேணாலும் நாங்கள் ஆதரிப்போம், அவன் எவ்வளோ பெரிய புறம்போக்காக இருந்தாலும் புரோக்கராக இருந்தாலும் ஆதரிப்போம் பார்த்துங்க. அந்த இடத்துல இருந்தாங்க அந்த காலகட்டத்தில். அப்போ உங்கள் கொள்கையை விமர்சிக்கிறவனா இருந்தாலும் பரவாயில்ல, திமுக எதிர்ப்புன்னு வந்துட்டுனா நீங்கள் அவனை ஆதரிப்பீங்க, அப்படி தானே அர்த்தம், அவ்வளோதான். இப்போ நீங்கள் பாஜகவை கூட ஆதரிக்கிற இடத்துக்கு போயிடுவாங்க ஒரு கட்டத்தில். இவங்களால திமுகவை தீர்க்கமாக எதிர்க்க முடியலன்னா பாஜக தான் திமுகவை எதிர்க்குது அப்படின்னு தெரிஞ்சால் ஒரு கட்டத்தில் பாஜகவை ஆதரிக்க போயிடுவாங்க. அப்படி தான் அவர் நேரடியாக ஹெச் ராஜாவை எதிரி இவருக்கும் அவருக்கும். ப்ரெஸ் மீட்டில் வந்து அவர் சொல்கிறாரு, இப்போ Seeman இங்கே கூட்டணிக்கு வரணும்னு. அதுக்கு இவர் என்ன சொன்னார், நான் பீஃப் ஆக்கி தரேன் வா சாப்பிடு சேர்ந்து செய்யும் அப்படின்னு நீ சொன்னேன். அப்படியாப்பட்ட ஹெச் ராஜாவுக்கு வந்து கவர்னர் பதவி கொடுக்கல ரொம்ப வருத்தப்பட்டு பேசுகிறார் மீடியாவில் உட்காந்துக்கிட்டு. ஐயா ஹெச் ராஜா கூட கவர்னர் பதவி கொடுப்பாங்கன்னு ஆசைப்பட்டான், ஆனால் கொடுக்காம போயிட்டாங்க, அவ்வளோ வருத்தப்படுறாப்புல. என்ன காரணம் ஹெச் ராஜாவை ஆதரிக்கிறது? என்ன காரணம் உங்களுக்கு? என்ன அவ்வளோ ஒரு அந்யோன்யம் என்ன காரணம் சொல்லுங்கள்? கவர்னர் பதவி அவர் கொடுக்கலன்னு இவர் வருத்தப்படுறாருன்னா என்ன காரணம்? திமுக எதிர்ப்பு ஒரே காரணம் தான் பார்த்துங்க. திமுக எதிர்ப்புன்னு வந்துட்டா இவனுங்க ரோட்டில் கிடக்கிறதோட நக்குவானை பார்த்துங்க, அந்த இடத்துக்கு போயிட்டானுங்க பார்த்துங்க இவனுங்க. அது மாதிரி தான் ஹெச் ராஜாவை ஆதரிக்கிறதா இருக்கட்டும், இந்த சவுக்கு சங்கரை ஆதரிக்கிறதா இருக்கட்டும், அதெல்லாம் அந்த நிலைப்பாடு தான். அந்த காலகட்டத்தில் வந்து எதிர்க்க முடியல, திமுகவை எதிர்த்து பேசினாப்புல சவுக்கு சங்கர். அதனால் சவுக்கு சங்கர் கரத்தை தான் உயர்த்தணும் வலுப்படுத்தணுங்கிற ஒரு காரணத்துக்காக வந்து அன்னைக்கு முட்டு கொடுத்தாப்புலன்னு வச்சுக்கணும் நம்ம நாம் தமிழர் தம்பிகளும் கூமுட்டைகளும் அப்புறம் Seeman அண்ணனும். இன்றைக்கி ஏன் நீங்கள் பேசலை? இன்றைக்கி பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்க? இந்த சம்பவத்துக்காக பேசுகிறாங்களா? இல்லை. எதுக்காக பேசுகிறாங்க? இன்றைக்கி அவங்க கட்சி சின்னத்தை ஓட்டுனாப்புல, நாடு சிக்கிச்சுன்னா சொன்னீங்க, முதல்ல சின்னமாக போச்சு, நக்கல் அடிச்சா அப்படி இல்லை, அப்போ உடனே பொங்குது உணர்ச்சி. ஆனால் அதுவே உங்கள் கொள்கை, அடிப்படை கொள்கையில் கை வச்சப்ப நீங்கள் ஏன் உணர்ச்சி பொங்கலை உங்களுக்கு? போன வருஷமும் சரி இப்பயும் சரி. போன வருஷம் கரிகாலன் கேள்வி கேட்டாப்புல அப்பயே உங்களுக்கு பொங்கிருக்கணும் நியாயமான மனுஷனாக இருந்தால், உங்கள் அடிப்படை கொள்கையில் கை வைக்கிறப்ப. ஆனால் உங்களுக்கு அப்போல்லாம் பொங்காது. உங்களோட சின்னத்தை காவந்து பண்ணிக்க நக்கல் அடிக்கிறாப்புல அப்போ உங்களுக்கு பொங்குது. அதுமாதிரி உங்களை ட்ரோல் பண்ணுறப்போ உங்களுக்கு பொங்குது, அப்படி தானே? இப்போ வந்து தமிழ்நாட்டிலேருந்து ஈழத்துக்கான அத்தாரிட்டி நான் தான் அப்படின்னு வடை சுடாதீங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன். ஏன்னா சுடுறதுக்கான தகுதி உங்களுக்கு இல்லை. அவன் ஈழத்தை என்ன வேணாலும் பேசுவான், ஈழத்தமிழர்களை பற்றி பேசுவான், அவன் பிராண்ட் பண்ணுவான். அதாவது ராஜீவ்காந்தியை கொலை செய்யப்பட்ட கும்பல்னு பிராண்ட் பண்ணுறான் ஈழத்தமிழர்களை மொத்தமாக. ஏதோ ஒரு சில நபர் வந்து செஞ்ச சம்பவத்தை ஒட்டுமொத்த சமூகத்தையும் பிராண்ட் பண்ணுறான். ஆனால் நீங்கள் அவனை கேள்வி கேட்க மாட்டீங்க.